ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். அப்படி என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து அபிஜித் நட்சத்திரம் வந்து வரப்போகுதுங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து வரும் அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது வந்து வரும். அபிஜித் நட்சத்திரம் வந்து மாதத்தில் வருடத்தில் வந்து ஏதாவது இரண்டு மாதங்கள் மட்டும்தான் இருக்கும்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து ஒரு என்ன வெற்றியை தரக்கூடிய ஒரு நட்சத்திரமாம். நம்ம வந்து இந்த நட்சத்திர நாளில் வந்து என்ன வேண்டுனாலும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து யாருக்குள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிருஷ்ண பரமாத்மாக்குள்ளது. அதனால வந்து உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருந்தாலும் இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நேரம் வேளையில வந்து நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த வேண்டுதலையும் சொல்லி இந்த இந்த நாமத்தையும் வந்து சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அது வந்து கட்டாயமாக நிறைவேறும். அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பத்து பன்னிரெண்டு வேண்டுதல்கள்லாம் வச்சு வேண்டாதீங்க. ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் உங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் நடக்காமல் இருக்கக்கூடிய ஒரு வேண்டுதலாக இருக்கணும். ரொம்பவும் நீங்கள் வந்து ரொம்ப நாளாக விருப்பப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு வேண்டுதலாகவும் அது வந்து இருக்கணும். ரொம்பவும் கஷ்டமான வேண்டுதலாக இருந்தாலும் கட்டாயமாக அது வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து நாளைக்கு வந்து எந்த டைமில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து நாளைக்கு மாலை இருபத்தி நாலே நிமிடம் தாங்க. வெறும் இருபத்தி நாலே நிமிடம் மட்டும்தான் அது வந்து நீடிக்கும். அந்த நேரத்தை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த வழிபாடை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த வழிபாட்டை செய்யும்போது நீங்கள் வந்து ரொம்பவும் சுத்தபத்தமாக இருக்கணும் கட்டாயமாக. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து எந்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அது வந்து நாளை மாலை, அதாவது ஐந்தாம் தேதி இன்னை நாளை மாலை வந்து ஐந்து பதினெட்டு மணி முதல் ஐந்து ஐந்து பதினாலு ஐந்து பதினாலு மணி முதல் ஐந்து முப்பத்தி ஐந்து முப்பத்தி எட்டு, அதாவது five fourteen to five thirty eight, அந்த இருபத்தி இருபத்தி நாலு நிமிடங்களை வந்து நம்ம யாருமே வந்து கண்டிப்பாக தவற விடக்கூடாது. உங்களுக்கு வந்து என்ன விதமான வேண்டுதல்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த அபிஜித் நட்சத்திர வேலையில் வந்து நீங்கள் வந்து அதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது வந்து வெற்றி தான். அபிஜித்துனாலே இந்த ஜித்துனாலே வந்து வெற்றியை தரக்கூடியதை வந்து குறிக்கிறது. ஸோ வந்து இது வந்து ரொம்பவும் ஒரு ஒரு நல்ல ஒரு நட்சத்திர வேலைன்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து நாளைக்கு வர்றது இன்னுமே சிறப்பு. நீங்கள் வந்து அதனால் மறக்காமல் வந்து இந்த டைமை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து எதில் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மகாபாரதத்தில் வந்து அந்த மகாபாரத போர் வந்து நடக்கிறதுக்காக அந்த சகுனி வந்து யாருக்கிட்ட கேட்பாரு, சகுனி வந்து துச்சாதனங்கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து அந்த சகாதேவன் கிட்ட போயிட்டு ஒரு நல்ல நேரம் வந்து குறிச்சிட்டு வா, நம்ம வந்து போரில் வந்து வெற்றி வந்து நம்மளுக்கு தான் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து இந்த அபிஜித் நட்சத்திர அந்த வேலையை தான் வந்து குறிச்சி கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு இருந்த கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து அந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து தன்னோட மயிலிறகுக்குள்ள வந்து மறைச்சி வச்சிடுறாரு. இந்த கதை வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால வந்து அந்த கௌரவர்கள்லாம் வந்து இந்த போர்ல வந்து அவங்களோட வெற்றியை வந்து தழுவிடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த மகாபாரத போர் அந்த டைம்ல வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து இருக்குது. அப் அந்த அப்போ வந்து இருந்த அந்த தேவர்கள்லாம் வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து இதை கொடுத்தா இந்த பூமியில வந்து மக்களுக்கு வந்து நிறைய வந்து துன்பங்கள் வந்து நடக்கும், அதனால வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து தரமாட்டேன். ஆனால் வந்து இந்த அபிஜித் அபிஜித் முகூர்த்தம்ங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நான் தரேன், இந்த நட்சத்திரத்தை வந்து நான் வந்து தரமாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த அபிஜித் முகூர்த்தம் வந்து நடக்குது. இந்த அபிஜித் முகூர்த்தம் வந்து தினமுமே தினமுமே வந்து இந்த அபிஜித் முகூர்த்தம் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த பிரம்ம முகூர்த்தம் மாதிரி அபிஜித் முகூர்த்தம் வந்து நம்ம வந்து சொல்லுவோம். சூரியன் வந்து உச்சியில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து அந்த பன்னிரெண்டே முக்கால்லேருந்து ஒன்னே கால் வரைக்கும் வரக்கூடிய அந்த நேரத்தை வந்து அபிஜித் முகூர்த்தம் வந்து முகூர்த்தம்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து தினமுமே வந்து இருக்கும். இந்த அபிஜித் முகூர்த்தத்துலேயும் வந்து நீங்கள் இதை மாதிரி வழிபாடுகளை வந்து செய்யலாம். அபிஜித் முகூர்த்தத்தை விட இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் வந்து உங்களால் வந்து இந்த விஷயம் நம்மளுக்கு வந்து நடக்கவே நடக்காது, இந்த விஷயம் என்னால் வந்து பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி கைவிட்ட விஷயங்களுக்காக இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வந்து இந்த நட்சத்திர வேலையில் வந்து நீங்கள் உங்களோட வேண்டுதல்களை வந்து செய்யலாம். அது வந்து என்ன வேண்டுதல் அப்படின்னா ரொம்பவும் சிம்பிள் தான். ரெண்டே ரெண்டு நெய் தீபம். உங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ண பரமாத்மா ஃபோட்டோ வந்து எப்படி இருக்கும், இல்லை ஏதாவது பெருமாள் ஃபோட்டோ இருந்தாலுமே ரெண்டே ரெண்டு நெய் தீபம் வந்து அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் இப்போ ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு ஒரு அபிஜித் அபிஜித் சுதி வந்து காட்டுறேன். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு தடவை சொன்னீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ நம்ம அது என்ன சுதி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நான் இப்போ உங்களுக்காக அந்த சுதியை வந்து படித்து காட்டுறேன். அபுஜித ஆகமாந்தீர அபஜிதாம்பர நட்சத்திராணாம் nathatheeya jotheenaam Nalagangaathara pavatharana sivachya vishnu meytheenaam பவத் Pavathavalaamsutha paripaalaya saranaagatha paahimaam. நீங்களும் வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலுமே வந்து உங்கள் ஃபோன்லேயே வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து ஒரு மூணு தடவை வந்து சொல்லுங்கள். கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். இன்றைக்கி வந்து இந்த அபிஜித் நட்சத்திர வேலையை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த நாமத்தை வந்து ஒரு மூணு முறை சொன்னாலே உங்களோட சகல கஷ்டங்களும் வந்து நீங்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவின் இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.